நேராக நான் அன்னைக்கு கண்டிப்பாக முடியாது. என் கோயிலில் நான் நல்லா பேசலாம்.
முதல்ல விட்டு அதோட அன்னைக்கு சொன்னமே.
இல்லை இல்லை, அது வழி இல்லை. சாமி வணக்கம்.
வணக்கம் சாமி.
நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ உங்கள்கிட்ட எடுத்திருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பக்தர்கள்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இன்னும் வீடியோ போட வீடியோ சொல்லியிருந்தாங்க.
சரி,
அதனால இப்போ அந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சூலாயுதம் ஒன்று இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதனுடைய அம்பாளுடைய வரலாறை பற்றி நம்ம சொல்லியிருந்தா அது வந்து அண்ணன் தங்கை உறவு முறையாக அது வந்து உறுதியாக என்னது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
ம் ஆமாம். ம் ஆமாம்.
அம்பாளுடைய இவர் வந்து அம்பாள் வந்து பரிவார தெய்வங்கள் இல்லாத ஒரு தெய்வம் அது.
ம் ஆ
அதுக்கு எல்லாமே அவர் தான், அவர் அண்ணன் தான்.
ஒரு அண்ணன் மட்டும்தான்.
ஆமாம், காவல் தோழி எல்லாமே அவர் தான் எல்லாமே.
ம்
அதனால் அவரை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக வேண்டி தான் இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மேடை கட்டியிருக்கிறோம்.
சரி சரி.
இது வந்து ஒருத்தனுடைய பாத ஒருத்தன்ட்ட போய் பார்த்து தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. இது நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஊர்ஜிதமான சொல்ல முடியல.
இந்த மேடை எப்போ கட்டினீங்க?
இது 2000 இந்த கொரோனா நேரத்தில் 2020
இந்த ஆதி காலத்துல இந்த இருந்துச்சா மேடை?
அது ஒரு சூழாயத்தை வச்சு அதுக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணாமல் வச்சுட்டு இருக்காங்க.
ஆ ம்
இதை வந்து எங்களுக்கு முன்னோர்கள் சொல்லலை. இதுக்கு வந்து இந்த பெரிய கும்பாபிஷேகம் நம்ம இந்த கோயிலுக்கு பண்ணோம்ல 2017 16 அப்பொழுது வந்து இந்த 20 லட்ச ரூபா செலவு பண்ணி பிரம்மாண்டமாக பண்ணோம்.
ஆ ம் சரி.
அது ஒரு சின்ன ஒரு நமக்கு ஒரு மன உளைச்சல் மாதிரி ஆயிடுச்சு அம்பாள்.
இது இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும் போதா?
ஆமாம், அது வந்து இந்த கருட பகவான் வந்தால் தான் இந்த கும்பாபிஷேகம் வந்து முழு பூரணம்ன்றது ஒரு ஐதீகம்.
ம் ஆ ஆமாம்.
அது வரலை.
ம்
வராதனால நாங்கள்லாம் சரியாக தான் இருந்தோம். அதில் 100க்கு 100% எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றது மட்டும் எனக்கு புரிஞ்சதை தவிர அது என்ன காரணம்ன்றது எனக்கு சரிவர தெரியலை.
ம் ம் ஆ
அது கொஞ்ச நாளாக நீடிச்சுக்கிட்டே இருந்தது. அதை போய் ஒரு இடத்துல ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் ஒரு ஊரில் போய் பார்த்தோம்.
ம் ம்
அவர் வந்து கிளியராக ஒரு சாமி வந்து முத்து போட்டு அவர் வந்து சொல்லிட்டார், இந்த அம்பாளுடைய ஆள் நல்லா அமைச்சிருக்கிறீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது, நல்லா இருக்கு.
ம் ம் ம்
அப்புறம் வேற என்ன அப்படின்னு கேட்டார். ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்காது, நல்லா பாருங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ம்
நானே இந்த ஊரில் எங்கள் மைத்தில் ஒருத்தர் அவரையும் கூட்டி போயிருந்தேன்.
ம்
அப்புறம் மற்ற ரெண்டாவது அந்த முத்தை போட்டு பார்த்துன உடனே அவர் ரொம்ப ஒரு அம்பாளுடைய சரத்தையோட உங்களுடைய ஆலயத்துக்கு 2 மைல் வடக்கால அவரை நாங்கள் எப்படி சொல்லுவோம், நாங்கள் அதனால கேட்குறோம் என்னன்றது தெரியுதுண்டு.
ம் ம் அவரா சொன்னா நீங்க சொன்னீங்களா? ம் ம்
ஆலயத்துலேருந்து 2 கிலோமீட்டரு வெளியே, அதாவது அது வந்து அடுத்த ஒரு எல்கை, அங்கே ஒரு ஆற்றுக்கரையோ கம்மாக்கரையில் ஒரு பெரியவர் ஒருத்தர் இருக்கார்.
ம் சரி.
அந்த பெரியவர் கருப்புசாமியாக இருக்கலாம் அல்லது முனீஸ்வரனாக இருக்கலாம், இது ரெண்டும் ஒன்று தான் அப்படியே சொல்லிட்டாரு.
ம் அப்படியே சொல்றாரு. ம்
அது இருக்கா அப்படின்னுட்டாரு. இருக்கு, அது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா, நாங்கள் அங்கே போய் எல்லாம் பூஜை பண்ணிட்டு தான் சாமி இங்கே வருவோம் அப்படின்னா.
ம்
அது ஒரு காலத்தில் அந்த சாமி வந்து அம்பாளுக்கு வந்து எல்லாமே பரிவாரத்தம் இல்லாதனால அவர் தான் எல்லாமே. இடையில வந்து அவருடைய போக்குவரத்து நின்று போச்சு.
சரி.
இது என்ன காரணம்ன்றது நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதை ஆராய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
ம் ம் ம்
அது வரல, அவ்வளோதான். அவரை போய் நாம் வந்து மனமுருகி வேண்டி அவரை அங்கே கொண்டு வந்து போகிறதுனால நம்ம பண்ணணும் அப்படின்ட்டாரு.
ஆ ம்
இது எங்களுக்கு வந்து முழுசாக ஒரு மன நம்பிக்கை ஆயிடுச்சு. ஏன்னா அவர் ஒன்றும் ஏதோ எங்கேயோ பார்க்குறோம், அவர் வந்து இந்த வரலாறை சொல்கிறாருன்னும் போது, ஆமாம், சும்மா சர்வதாரண முத்தில சொல்கிறாரு.
அவர் சொல்றாரு சும்மா முத்தப்படி போய் சொல்லிட்டாரா? ம் சரி.
அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பிரம்மை. அம்பாளுடைய அனுகிரகத்தினால அந்த ஒரு செய்தி நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க.
ம்
ஏன்னா நம்ம ஒரு அம்பாள்கிட்டயோ ஒரு இறைவன்ட்ட ஒரு பொருளை வாங்கினா நம்ம ரொம்ப கஷ்டப்படணும்.
ம்
கஷ்டப்படத்தானே இறைவன்றது நமக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்
அதனால என்னங்க நம்மகிட்ட சொல்லு, நீ இந்த மாதிரி பண்ணு நம்மகிட்ட சொல்லியிருக்கலாம்ல, சொல்லலை.
ஆமாம் சொல்லல.
அதான் உண்மை.
ம்
அதுபடிக்கு கொண்டாந்து அவங்கள வந்து ஒரு பண்ணி அந்த அவர் வரவழைக்கணும்னு சொல்லிட்டு யாகம்லாம் பண்ணி அந்த சூலாயுதத்தை வந்து பார்த்தாங்க.
ம்
இதில் ஒன்றுமே இல்லை, இது சும்மா வச்சிருக்கிறீங்க, அதனால இது நல்ல ஒரு மேடையை கட்டி நல்லபடியாக அவரை பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கெடு சொல்லிட்டு போனாங்க.
ம் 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 ம்
அவங்க சின்ன கெடுவுக்குள்ளே நமக்கு இந்த சலனம்ன்றது இல்லாமல் இருந்தது.
ம் எது கோயிலில் சலனம் என்னது?
அதே நான் சொல்லிட்டேன் கோயிலில். அதை நம்ம ஏதாவது நினச்சி உட்காரும்போது அந்த கவுளியினுடைய ஒரு சத்தம், ஆமாம், அதை யதார்த்தமாக நம்ம இருந்து உட்கார்ந்தா கூட உள்ளே போகும்போது கேட்கணும்.
அறிவறி ஒன்று சத்தம் கேட்கும். ம்
அப்போ தான் கோயிலில் வந்து நமக்கு வந்து ஒரு திருப்தியான ஒரு விஷயம்.
கேட்கணும். ம்
அதுவே ரொம்ப கம்மியாக இருந்தது.
ம்
அதனால தான் இந்த குறைதான் அப்படின்ட்டாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாரு.
சரி, என்ன உதாரணம்?
இப்போ உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணுறீங்க, அது சரி, திருவிழா நல்லா எடுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக பண்ணுறீங்க.
சரி. ம் ஆனால் புண்ணியம் இல்லையோ?
இல்லை இல்லை ஏற்றுக்கிறா.
ஆ ஆ ஆ
ஆனால் அவங்களோட ஒரு சின்ன ஒரு மனசில் ஒரு சின்ன ஒரு கவலை, ஒரு சலனம்.
ஆ
அது என்னன்னாக்க, இப்போ உங்கள் உதாரணம் சொல்கிறாரு எங்கள்கிட்ட.
ஆ
உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணுறீங்க, திருமணமாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க, உங்கள் ஒய்ஃபோட பிறந்த அண்ணன் வரலை அந்த இடத்துக்கு, ஏதோ சண்டையில் இருந்துக்கிட்டாரு.
ம் சரி சரி. ஆ ஆ
அந்த அம்மா என்ன செய்வாங்க, எல்லாரையும் கும்பிடுவாங்க வைப்பாங்க.
ம்
ஆனால் அங்கே உள்ளுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு வேக்காடு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் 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 அப்படின்னு.
இவ்வளோ பேர் வர்றாங்க, நம்ம அண்ணன் வரமாட்டேன்டானே அப்படின்ற மாதிரி அவர் அந்த அம்மா நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
ம் ம்
அந்த குணம் வந்து அம்பாள்கிட்ட இருக்கு. அவள் வான்னு அவளை நினச்சி கூப்பிட முடியல, அவர் வர்றதுக்கு என்ன காரணம் தெரியாது, அது வேற விஷயம், அது இறைவனுடையது.
ம் ம்
அந்த ஒரு எண்ணம் மனப்பக்கம் அவள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அதை தவிர மற்றபடி எந்த குறையும் கிடையாது. அம்பாள் வந்து முழு பூர்ணமாக இருக்காங்க, நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கானுங்களா.
ம் ம்
அதை கொண்டே வச்சீங்கன்னாக்கா இன்னும் மிகச்சிறந்த ஆட்டத்தோடு இருப்பாங்க.
ம் ம்
அவளுக்கு ரொம்ப பூரிப்பாக இருக்கும் அப்படின்னா.
ம் ம்
அந்த அடிப்படையில் தான் பண்ணும் சாமி. இதை இது பண்ணும்போது நீங்கள் கூட ஒரு ஆச்சரியம்லாம் கேட்டீங்க, எனக்கு அந்த ஞாபகம் இல்லை.
ஆமாம், ஃபஸ்ட்டு வீடியோவில் கேட்டேன், அதிசயம் இருக்கு அப்படின்னு.
இதை பண்ணும்போது இந்த மேடையை தச்சையும் போது நான் போய் அவரை போய் கும்பிட்டு வந்துடும் சொல்லிட்டு உங்களை நான் வந்த பிறகு வாட மறிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ம் ம் யாரை கும்பிட போனீங்க?
அந்த அவர் தான் பெரியவரை முனீஸ்வரர்.
முனீஸ்வரர்.
நான் இருப்பிடத்துக்கு போனேன்.
ம் ம்
போய் சூட கூட பொருதலை, கண்ணை மூடிக்கிட்டு சாமி கும்பிட்டு, ஐயா உங்களை வரவழைக்கிறேன், அம்பாளுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வந்து எங்களை வந்து நல்லபடியாக வந்து சரி வந்து எங்களுக்கு இது அருள்பாலிங்கன்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு நின்னேன்.
ம் ம் ம்
இப்போ என்னை இடது கால பெருவிரல்ல இது வந்து நீங்கள் கேட்கறதுக்கு ஏதோ ஒரு விசித்திரமாக தெரியும்.
ம் ம்
பெருவிரல்ல வந்து ஒரு எலுமிச்சம்பழம் தட்டின மாதிரி இருந்துச்சு, ஏதோ சுரண்டுற மாதிரி இருக்கல.
சரி.
நான் வந்து முழிச்சு பார்த்தாக்க எலுமிச்சம்பழம் வந்து என் காலில் தட்டினபடிக்கு கிடக்கு.
ம் நீங்கள் மேலே உங்கள் கால்கிட்டே.
நான் படிக்கட்டில் தான் நிற்கிறேன்.
சரி.
அப்போ திரும்பி பார்க்கும்போது என்னாக ரெண்டு அருவா, பெரிய அருவா இங்கே இருக்கும் ஐயாவுக்கு.
ம் ம்
அதில் ஒரு அருவாவில் இருந்த அந்த எலுமிச்சம்பழம் விழுந்து அதுவாக விழுந்து உருண்டு என் காலடிக்கு வந்துருக்கு.
ம்
இது வந்து எனக்கு பார்த்த உடனே எனக்கு பிரம்மை ரொம்ப, அதாவது உடம்பே எனக்கு ஒன்றும் செய்ய முடியல.
சரி. இது என்னங்க நீங்கள் சொல்கிறது ரொம்ப மாதிரி தெரியலையே எல்லாரும்.
அதான் உண்மை.
காலைல விழுந்துருச்சு.
அது தட்டிருச்சு. அப்புறம் அதை அப்படியே குனிஞ்சு எடுக்கிறது கூட எனக்கு அந்த நேரத்தில் ஒரு சக்தி அப்படியே ரொம்ப துடிக்குது, உடம்பெல்லாம் இதாகிடுச்சு, யாரும் இல்லை.
ம். உடம்பெல்லாம் இதாயிடுச்சு. ஆ ஆ
அதோட எடுத்துட்டு கும்பிட்டு சூடத்தை பற்ற வச்சுட்டு எனக்கு வந்து இது 100% இது நம்மளோட வர்றாருன்றது எனக்கு உறுதி.
ஆ. உத்தரவு கொடுத்துட்டாரு.
ஆமாம், அவர் கொடுத்துட்டாரு. ஏன்னா பூசாரியிலேருந்து வாங்கிட்டு போகிற எலுமிச்சம்பழத்துக்கே மிகப்பெரிய ஒரு பவர் இருக்குது கோயிலில்.
பவர் இருக்கும்போது. ஆமா ஆமா. அதுவா?
தன்னால் கிடைக்கும் போது அதுக்கு வந்து அளவறியாத ஒரு சக்தின்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. ம் ம்
இருந்தாலும் அந்த சவுதி மேடை கட்ட விட்ட ஃபோன் அடித்து அங்கேயே நின்று ஃபோன் அடித்து, ஐயா இந்த மலை என்னன்னு சொன்னேன்.
ம் ம்
நீங்கள் பூசாரி என்கிட்ட கேட்கலாமா அப்படின்னாரு.
ம் ம்.
உங்களுக்கு தெரியாதாங்கட்டாரு. உங்கள் கூடவே வர்றாருங்க அவரு.
ஆ, ஏர்மை கட்டுங்கட்டாரோ?
ஆமாம், அதனால இது சிலம்பு கொண்டாந்து நடுப்புற நாணத்தை வச்சு மேடையில் வச்சிருங்கன்ட்டாரு.
ம் ம்.
அதே மாதிரி வச்சுட்டோம்.
சரி, வச்சுட்டியே.
வச்சுட்டு இந்த இது சின்ன சிறிய கும்பாபிஷேகமா நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம்.
ம் ம் ம்
அந்த கும்பாபிஷேகம் அப்பதான் வந்து அவர் அந்த ஒட்டன் சத்திரத்துக்காரர் சொன்னது உறுதியாகுது.
ம்
அந்த சிறிய மிகச்சிறிய கும்பாபிஷேகம் 50,000 செலவு இடத்துல ஒரு 10,000 15,000 செலவு பண்ணி பண்ணணும்.
ம் ம்
அது கரெக்டாக ஆன்மீக முறைப்படி ஒருத்தர் முப்பையூர்ல இருந்து ஒரு வைரவர் சாமி தான், அவர் ரொம்ப பக்தர்.
ம்
அவர் காசுக்கெல்லாம் ஆசைப்பட மாதவர், அவர் பண்றாரு.
ம் ம் ம்.
அவ ஐயாவுக்கு வந்து அந்த கும்பத்தை இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றுற நேரத்தில் 3 கருடன் கோயிலில் வந்து மிக சிரத்தையாக கோயிலை சுற்றி 3 கருடன் தண்ணி ஊற்றும் போது சுற்றுனாங்க.
இங்கே வந்துச்சு. ம் ம்
அப்போதான் எனக்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு நான் வந்தது.
ம்.
எனக்கு எல்லாருமே மக்கள், ஆமாம், மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அந்த கரெக்டாக வந்துருச்சு. ம் ம்.
அவர் இருந்து நல்லபடியாக அருளாட்சி பண்றாரு. இதுதான் அவங்களுடைய பூர்வீக வரலாறு.
இதான் தருமபுரி வரலாறு.
ஆமாம், இதான் தர்மமுனீஸ்வரர்.
என்னமோ நீங்க அண்ணன் தங்கச்சி உறவுலாம் ரொம்ப இதா சொன்னீங்களேங்க, உறவு மாதிரி.
ஆமாம், அதான் உறவு முறை தான் அது. கோயில் முறையே இது வந்து அண்ணன் தங்கி உறவு முறை.
ம்.
இங்கேருந்து பெண்கள் பிறந்து போகிற அவங்க அத்தனை பேருக்கு இந்த கோயிலில் உரிமைகள் உண்டு.
சரி சரி.
அவங்களுக்கு இது பங்கீடு. அதாவது நம்ம ஆம்பளைக்கு எப்படி சொந்தமாக இருக்குமோ அதே மாதிரி அவங்களுக்கு இந்த தகப்பன் வழி சாமி வந்து உறுதியாக அவங்களுக்கு இதில் உண்டு.
ம் ம் ம். என்னைக்கு உண்டு.
அது அந்த காலத்துலேருந்து அதை ஃபாலோ பண்ணி வர்றாங்க.
பெண்கள் கல்யாணம் பண்ணி போயிட்டா அதெல்லாம் இல்லை.
போயிட்டாலும் சரி அவங்க இங்கே வந்து எல்லாம் பண்ணலாம்.
ம். உரிமை இருக்கு,
வெளியூரில் இருக்கனால நம்ம பண்ண முடியல. இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்துடுவாங்க. வந்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க.
வந்துருவா. ம்
அவங்களால முடிஞ்ச நிதி உதவி கொடுக்குறாங்க.
ம்
அம்பாலும் அவங்களுக்கு எங்கெங்கே இருந்தாலும் அவங்களோட வாரிசுக்கெல்லாம் போய் நல்லா அருளாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கா.
ம்.
இது 100% உண்மை. அம்பாள் மேலே ஆணையாக. நன்றி.
பக்தர்களே கேட்டுக்க, இதுதான் அந்த காளியத்தோடைய அண்ணனாமா தர்மமுனீஸ்வரர். அவருக்கு வரலாறு இப்படி இருக்குது. சரி, இப்போ என்ன உங்க கோயில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகாகவும் அலங்காரமா இருக்கு, என்ன காரணம்? என்ன விசேஷம்?
இன்னைக்கு மார்கழி பூஜை டெய்லி நடக்கும்.
டெய்லி பண்ணுறாங்க.
ஆமாம், மார்கழி மாதம் டெய்லி பூஜை. இந்த வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு விசேஷமான நாள்.
ஆ,
அதனால அவளை கொஞ்சம் மனம் பூரிக்கிற அளவுக்கு ஏதோ அவர் மனம் பூரிக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை இன்னைக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப இன்னைக்கு பார்க்குற ஒரு இதா தெரியுது, பயங்கரம்.
அதான் நம்மளால முடிஞ்சதுதான்.
இது யாரு நீங்க தான் சொல்லிப்பீங்களா இல்லை ஆலோசிப்பீங்களா?
என்னால முடிஞ்சது அதான், நம்மளால முடிஞ்சது அதான்.
ஆ.
அவளுக்கு நம்ம ஒரு
தம்பி இதை நல்லா நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க. இன்னைக்கு ரொம்ப சாமி பயங்கரமா இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப இதா தெரியுது.
நம்மளால முடிஞ்சதுதான். நம்ம அங்கேயே படிக்கல ஒன்றும் அதில் ஏதோ ஒரு நம்மளால முடிஞ்சதை அவளுடைய காலை கழுவிட்டு என்னுடைய காலத்தை கடத்திட்டு இருக்கேன்.
ஆ ஆ. ம். சரி, உங்களுக்கு அடுத்த வீடியோக்கு வரேன் பக்தர்களே.
சரி சாமி, அடுத்த நிகழ்ச்சி ஏதாவது பண்ண.
நன்றி, வணக்கம். ஆ.